ஏன் உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இருக்கின்ற பொழுது இந்த மொழிக்கு மட்டும் என்ன சிறப்பு? மலாய் பேசுவோம், சீனம் பேசுவோம், ஆங்கிலம் பேசுவோம், அந்த மொழிக்காரராகவே மாறிவிடுவோம். என்ன தமிழ் தமிழ் என்று ஏன் இந்த குறுகிய மனப்பான்மை, ஏன் இந்த பிராந்திய உணர்வு என்று சொல்லுகிறவர்கள் கூட இருக்கலாம். அவர்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் எப்படிப்பட்ட வீரமிக்க இனம் மட்டுமல்ல, அறிவுமிக்க இனம் தமிழர் என்று சொல்லுங்கள். இத்தனை பெருமையும் மற்ற மொழிகளை விட நமக்கு என்ன பெருமை, கூடுதல் பெருமை என்ன? அறிவுள்ள இனம் என்று சொன்னோமே, எப்படி? இருக்கிற கோள்களிலே மிகப்பெரிய கோள் கிரகம், பிளானட், கோள். நமக்கு கோளம், உருண்டை கோள், வியாழன் தான், ஜூபிட்டர் தான் மிகப்பெரியது என்பதை பெயரிலேயே வைத்தான். வியனுலகம் என்பது போல வியாழன் பெரியது. இன்று அறிவியல் சொல்கிறது இருக்கிற கோள்களிலே மிகப்பெரியது வியாழன், ஜூபிட்டர் என்று நாம் பெயரிலேயே வைத்தோம். வியாழன். மார்ஸ் 3 ஆண்டுக்கு முன்னால் பூமிக்கு அருகிலே, பூமிக்கு அருகிலே வந்தது. அப்பொழுதுதான் பார்த்தோம், ஆரஞ்சு பழம் போல் இருக்கிறதே, இளஞ்சிவப்பாக இருக்கிறதே என்று பார்த்தோம். நாம் பெயரிலேயே சொன்னோம் செவ்வாய், சிவப்பாய் இருப்பது செவ்வாய் என்ற பெயர் வைத்தவன் தமிழன் அறிவாளி இல்லையா? மிகப்பெரியது வியாழன் என்று பெயர் வைத்தவன் தமிழன் இல்லையா? நம்முடைய குழந்தைகளுக்கு இப்பொழுது தெரிவது மார்ஸ் தெரியும், ஜூபிட்டர் தெரியும், செவ்வாய் தெரியுமா, வியாழன் தெரியுமா? அந்த செவ்வாய் கோளுக்கு மனிதனே செல்ல முடியும் என்று கண்டுபிடித்திருக்கிறானே அமெரிக்கன். நாசா விண்வெளி ஆய்வகத்தில இருந்து செவ்வாய் கோளுக்கு ஏவுகணை ஏவப்பட்டது. ஏவுகணை ராக்கெட். அந்த ஏவுகணை ஒரு செயற்கைக்கோளை சுமந்து சென்றது. செயற்கைக்கோள் சேட்டலைட். அந்த செயற்கைக்கோள் செவ்வாயை சென்று அடைவதற்கு ஒரு வாரம் அல்ல, ஒரு மாதம் அல்ல, ஓராண்டு காலம். ஓராண்டு காலத்திற்கு பிறகு செவ்வாய் கோளை சென்று அடைந்தது. 2 ஆண்டுகளுக்கு முன்னால் அமெரிக்கா அனுப்பிய அந்த ஏவுகணை சுமந்த செயற்கைக்கோள் இறங்கியது. அந்த செயற்கைக்கோளில் இருந்தது பாதையை கண்டறியும் ஒரு கருவி. அந்த கருவியின் பெயர் பாத் ஃபைண்டர். பாத் ஃபைண்டர், பாதையை கண்டறிவது. நான் நிற்கிறேன், நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். நான் நிற்பது எப்படி? என்னுடைய பாதத்தின் மூலம் நிற்கிறேன். பாதம் பதிந்த இடம் பாதை. பாதை தான் ஆங்கிலத்தில் பாத். அந்த செவ்வாய் கோளுக்கு சென்றதே ஏவுகணை, சுமந்து சென்றதே செயற்கைக்கோள், இறங்கியதே பாத் ஃபைண்டர், பாதையை கண்டறிக்கின்ற அந்த பாத் ஃபைண்டர். அந்த கருவிக்குள்ளே வைத்திருந்தது ஒளிப்பதிவு கருவி. அமெரிக்கன் நினைத்தான், ஒருவேளை செவ்வாய் கோளிலே மாந்தன் இருந்தால், மனிதன் இருந்தால், எங்கிருந்து வருகிறீர்கள், என்ன நோக்கத்தோடு வருகிறீர்கள் என்று கேட்டாலும் கேட்கலாம். நாம் நம்மை பற்றி சொல்ல வேண்டிய தேவை எழலாம். எந்த மொழியில் பதிவு செய்வது? ஒருவேளை இந்த உலகத்தினுடைய மூத்த மொழிகளிலே பதிவு செய்து அனுப்பினால் அவனுக்கு புரியக்கூடும் என்று எண்ணினான். உலகத்தின் மூத்த மொழிகள் எவை பட்டியலிட்டான் அமெரிக்கன்.
பட்டியலிட்டு 7 மொழிகளை பதிவு செய்து செவ்வாய்க்கோளுக்கு அனுப்பினார். நாங்கள் வந்த நோக்கம் இப்படி, புவியிலே இருந்து வருகின்றோம் என்ற செய்திகளை எல்லாம் 7 மொழிகளிலே பதிவு செய்து அனுப்பினான். 7வது மொழி ஆங்கிலம், அவனுடைய மொழி. 6 மொழி உலகத்தின் தொன்மையான மொழி. அதுல இந்தியாவில் இருந்து 2, ஒன்று தமிழ், மற்றொன்று வடமொழி சமஸ்கிருதம். சமஸ்கிருதம் பேச்சு மொழி இல்லை. இன்றைக்கு நமக்கு அது பெயராக இருக்கிறது, மந்திரமாக இருக்கிறது, சடங்காக இருக்கிறது, பேச்சு மொழியாக என்றும் இல்லை. மற்றவை 4, லத்தீன், கிரேக்கம், சீனத்தின் மான்ட்ரின், ஹீப்ரு, எபிரேயம். அந்த 6 மொழிகளில் தொடர்ச்சியாக பேச்சிலும் எழுத்திலும் உயிர் வாழ்கின்ற ஒரே மொழி நம்முடைய தமிழ் மொழி மட்டுமே. செவ்வாய்க்கோளுக்கு அமெரிக்கர் அனுப்பிய 7 மொழிகளிலே ஒன்றாய் தமிழ். நம்முடைய தமிழால் செவ்வாய்க்கோளுக்குள்ளே நுழைய முடிகிறது. ஆனால் தமிழனுடைய நாவிலே நுழைய முடியவில்லை. ஏன் இந்த டேபிள் இப்படி ஷேக் ஆகுது? எங்க அந்த சேரு? வேற டிஷ் ஒண்ணு இல்லையா? ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு. கொஞ்சம் சால்ட் வாட்டர் வேணுமா? கொஞ்சம் லைட் டிம்மா இருக்குதே. Hello, okay okay, excuse me sir. ஒரு தமிழர் இன்னொரு தமிழிடத்திலே பேசுகின்ற சொற்கள் இப்படி. தமிழனுடைய நாவில் தமிழ் இல்லை, தமிழன் வீட்டு சடங்குகளில் தமிழ் இல்லை. இந்த இனம் வாழ வேண்டும் என்றால் நாமெல்லாம் யார்? உலகத்தில் நடக்கிற தொடர் ஓட்டம், ரிலே ரேஸ், தொடர் ஓட்டத்தில் நமது கையில் கிடைத்த தமிழை நமது மைந்தரின் மைந்தருக்கு, நம்முடைய மகளின் மகளுக்கு கொடுத்து விட்டு செல்லுகின்ற கடமை நமக்கு உண்டு. தமிழன் நான், தமிழச்சி நான், தமிழா ஒன்றுபடு, தமிழால் ஒன்றுபடு, தமிழுக்காக ஒன்றுபடு.